வணக்கம். அன்பு தமிழ் கவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவிப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு உலகப் பொதுமுறை தந்த திருவள்ளுவர் பற்றி ஒரு சிறிய கவிதை எழுதியிருக்கிறேன். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை ஒவ்வொரு தமிழரும் படித்து அதன்படி நடந்து சிறந்து வாழ வேண்டும் என்ற ஆவலில் எழுதிய இக்கவிதையை உங்கள் முன் வாசிக்கிறேன். படி படி திருக்குறளை படி, குறளை படி திருக்குறளை படி, தமிழனாகப் பிறந்து விட்டாய் அறிந்து படி திருக்குறளை படி. படித்தபடி நடப்பதுவே வாழ்க்கைப்படி, படிப்படியாய் உயர்வதற்கு குறளைப்படி திருக்குறளைப்படி. நினைத்தபடி நடப்பதல்ல நின்றுபடி, நீடு வாழ வேண்டுமெனில் ஊன்றிப்படி. அனைத்துயிரும் ஒன்று என்று உணர்ந்துபடி, அனைத்துயிரும் ஒன்று என உணர்த்தும்படி, அருந்தமிழா வாழ வேண்டும் குறளைப்படி திருக்குறளைப்படி. அறத்தைப்படி பொருளைப்படி இன்பம் படி, அறிவு என்ற கோயிலுக்கு வாசற்படி. புற உலகில் பெருமையுடன் வாழும்படி திருவள்ளுவனார் எடுத்துரைத்த குறளைப்படி திருக்குறளைப்படி. உண்டபடி கண்டபடி சென்றபடி உழல்வதற்கோ வந்துதித்தாய் உணர்ந்துபடி. என்றும் உன்னை ஏற்றிவிடும் ஏணிப்படி, என்றும் உன்னை ஏற்றிவிடும் ஏணிப்படி, என்றுணர்ந்து கொண்டபடி குறளைப்படி திருக்குறளைப்படி. நமது மறை யாது என்று அறிந்துபடி, நற்றமிழில் உள்ளதுதான் உணர்ந்துபடி. இரண்டடியில் இவ்வுலகம் அடங்கும்படி, இரண்டடியில் இவ்வுலகம் அடங்கும்படி, எழுதி வைத்தார் வள்ளுவனார் வாழ்ந்துபடி குறளைப்படி திருக்குறளைப்படி. குறளைப்படி திருக்குறளைப்படி.
திருக்குறளைப் படி. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே கல்யாணகுமார். தமிழ்கவி சேனலை ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.